திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அருகே சாலையை சீரமைத்திடக் கோரி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சோழிப்பாளையம் கிராமத்தில் உள்ள பாலமுருகன் நகர் குடியிருப்பில் 100க்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் உள்ள சாலைகள் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சேதமடைந்துள்ளதால் அடிக்கடி விபத்துகளை சந்தித்து வருவதாகவும் 108 ஆம்புலன்ஸ் கூட வர மறுப்பதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொறுமை இழந்தோம், பொறுமை இழந்தோம், பொறுமை இழந்தோம், பொறுமை இழந்தோம், பொறுமை இழந்தோம், பொறுமை இழந்தோம். 10 வருடம் கழித்து பொறுமை இழந்தோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தொடர்ந்து வட்டார வளர்ச்சி அலுவலர் காளியம்மாளிடம் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் ஆண்டுதோறும் வீட்டு வரி, குடிநீர் வரி, சொத்து வரி என அனைத்தையும் வசூலிக்கும் நிர்வாகம் பல ஆண்டுகளாக தங்களது குடியிருப்பு பகுதியில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தராதது ஏன் என கேள்வி எழுப்பினர்.
சுத்தமா அடிப்படை வசதி எதுவுமே கிடையாதுங்க எங்க இடத்துல. ஒரு குப்பை வாரவங்க வரமாட்டேன்றாங்க, சிலிண்டர்காரங்க வரமாட்டேன்றாங்க. இந்த மழை ஒரு சும்மா சின்ன மழை வந்தா கூட தண்ணி நிக்குது பாருங்க. நாங்க வந்து டீ கடை வச்சிருக்கேன். கடைக்கு போனாதான் எங்களுக்கெல்லாம் பொழப்பு. நடந்துதான் சார் போகணும். காலையில கூட எப்படியாவது போயிடுவேன். நைட்ல வரவே முடியல. நேரம் வரும்போது எந்த பக்கம் பாம்பு வருதுன்னு தெரியல. காலை சுத்திக்குது. யார்கிட்டயாவது போய் சொன்னோம்னா என்ன சொல்றாங்க, நீங்க ஏமா அந்த இடத்துல போய் இடம் வாங்குறீங்கன்னு கேக்குறாங்க. பஞ்சாயத்து ஆபீஸ்ல போய் பேசுறேன். இதோட 3 தடவை கொடுத்துட்டாங்க சார் பஞ்சாயத்து ஆபீஸ்ல மனு. யாருமே கண்டுக்க மாட்டேன்றாங்க. உங்களுடைய ஊரே எங்க பஞ்சாயத்துல இணைக்கலன்றாங்க. இணைக்காதவங்க ஏன் சார் அப்ரூவ்டு கொடுத்தீங்க, ஏன் சார் லேண்டை வாங்கி கொடுத்தீங்க எங்களுக்கு?
அரியலூர்.